ஆகிறது இதுங்க. ஓ. எல்லாம் ஓடி போய் ஓடி போய் சாப்பிட்டு சாப்பிட்டு தூங்குங்க பாருங்க.
ஏய், ஒரே வாட்டி கத்தியா?
பின்னா பின்னா சரியா போச்சு.
ஒரே வாட்டி மட்டும் கத்தான்.
ஓட்டில் வச்சு வேணும். ஏமா பெல்லு விடு.
பாயிண்ட்லாம் வந்துச்சு.
இன்னும் குறைய மொத்தம் கேட்டு குடிச்சா போட்டோம்.
நாதா ஏண்டி எங்க வீட்டுக்காரர்
வீட்டுக்கார பெல்லி விடுறாரு.
சரி நிதி கம்முடா டேய்.
இத முன்னாடியே சொல்லியிருந்தா போயிருக்குமே.
நிதிஷ் நிதிஷ்
இப்ப சொன்னாங்க, இப்ப சொன்னா போக மாட்டியா?
இருங்க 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 இரு.
இப்படி வாடா.
அந்த அம்மா போனா இந்த அம்மா போவோம். இருங்க. என்ன என்ன
எந்தம்மா போறாங்க? அத்தையா பிடிச்சி மறைக்கிற பாப்பா.
நீ கூட இருந்து என்னப்பா?
என்ன?
ஏன்
இப்ப போனா தன்னால போ, தன்னால போனா பத்தியா?
போயிட்டு வரேங்க.
போயிட்டு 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 வரவே கூடாது.
உன் ஜாலியா இருக்கும். ஏய், கேட்க வேண்டும்.
ஆகையால் எனக்கு விடை கொடு, நான் சென்று வருகிறேன்.
ஏமா போ போடாமா வாடியா.
வேண்டும், பலி கொடுக்க வேண்டும், சாஸ்திரத்தை பார்க்க வேண்டும் என்று சகலரை பார்க்க செல்ல போகிறேன்.
ஆமா
உபலாயப்பட்டினம் நாளடுக்கணும் போயிட்டு.
கேட்கிறேன். அந்த வாடியை கொடுத்துரு.
எந்த வழிய
வாடியை கேட்டாருப்பா.
சும்மா நோட்டு தரோம், குத்திட்டு வந்து போயிட்டு.
என்ன வடைப்பா?
நீ கேட்டு நீ மழை என்ன கேட்டுருப்பா?
மசாலா வடையா, உளுத்து வடையா?
ஆமா தொட்டி வடை.
டேய் யாரா? டேய் கம்மு. இன்னும் 4 பேர் தான் கொண்டாட கம்மு. சும்மா கத்திக்கிறீங்க. போடு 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 போடு. மாவள மாவள உள்ள வந்தா
ஆ அவள் தான் நீ என்ன குமரி விடுவேன் சொல்லு.
ஏய் சீ, போயிட்டா ரெண்டாவது கல்யாணம் பண்ணிக்கிறியா?
பண்ணிக்கலையா?
ஐயா
மண்ணில் தூக்கி போடு.
செங்கல் செய்யணுதான கஷ்டம் பாவம். அனாயாசமா வந்து விட்டாமா.
புல்லா பையன் தூங்குறா பண்ணா.
இல்ல செங்கல்ல கூடாதுனாக்க எந்த அளவு மேல கோவங்கள் பாரு.
மகாராஜா, உன் பொண்டாட்டிக்கு எந்த கல்ல அரிசி வாங்கி போடுற?
எதுக்கும் கொஞ்சம் உஷாரா ராவண கொஞ்சம்.
ஏன்
பேசுக்குது.
டேய், நாங்களாம் ரேஷன் கடைக்கு போறோம். நாங்க வாங்கி தோண பசங்க நீங்க போவீங்கடா, கையாந்து நிப்பீங்க ரேஷன் கடையில் போய்.
ஐயோ, நேற்று ஒண்ணு பாத்துங்க பெருந்தூர்ல அந்த ரேஷன் கடையாண்டா.
அது இவர் இல்ல, அது அவன் திருட்டு மூஞ்சி பையன் அவன் தேவா.
யார் அவன்?
இவர் இல்ல, இவர் ராஜாடா பையா.
அந்த பக்கம் வந்தான்.
அவன் போய் எட்டு மாறா கிள்ளி தெரிய மாட்டான். கர்மாதிரம் எடுக்கும்.
டேய், இப்ப நம்ம எங்க போறோம்?
மகாராஜா, சாப்பாட்டுக்கு பசி
சாப்பாடு கடை சொல்லிக்கிறேன்.
8 மணிக்கு சாப்பிட்டுட்டு அதோட கிடக்குறேன்.
8 மணி சாப்பிட்டாங்க. இதுக்குள்ள இன்னும் 4 வாட்டி சாப்பிட்டுருக்கணுமா?
இல்ல என்ன போய் வந்தாலும் கேக்குறேன்.
அப்ப யாரும் போடணும்
டேய், உபலாயப்பட்டினம் செல்ல வேண்டும்,
கறி வேறு மீன் போச்சா
செல்ல வேண்டும்.
சகாதரை பார்க்க வேண்டும், சாஸ்திரத்தை கேட்க வேண்டும்.
ஆமா கேட்க வேண்டும்.
போகலாமா?
ஆ
போலாங்க.
புறப்படு.
புறப்படு புறப்படு புறப்படு.
யார் என்று விளக்கம் தெரிகிறதா?
ஐயா, நீ பூஜாரி புள்ளாங்க தானே? வேலு.
பூதேரி புள்ளவாக்கம்.
வேலு தானே?
ஏடா அறுவேலிடா முக்காவால் உன்னை அடிக்க கூடாதுன்னு பாக்குறேன்.
அரை வேலு.
டேய் கட்டாத வாங்காமா.
குழந்தை அடிக்க கூடாதுன்னு பார்த்தா அறுவேலு முக்கா வேலு.
ஏ வேலு
யார வேலு? யாரு வேலு? ஏய் பின்னிடுவேன்.
ஜாட்டியா?
ஜாதியா சொல்லிக்கிறா, ஜாதியா சொல்லிக்கிறா. ஏய் பெருத்த சபையில வந்திருக்க யாரு கேட்டா அவனை யாரு கேட்டாங்க?
ஐயா, அவனை யாரு கேட்கல, நீ தானே கேட்டா.
டேய் அவனை கேட்கவில்லை. வந்திருக்கக்கூடிய நபர் யார் என்று விளக்க தெரியுதா?
சொன்னா புரியும்.
சொன்னா தெரியும், சொல்லலனா தெரியாது.
ஆமா, தெரியாது.
சொல்கிறேன் கேள்.
கேள்றா நிக்கிற திருட மாதிரி.
டேய் சொல்ற கேள்.
சொல்லுங்க சார்.
அட்ரா.
கேள புட்றா புட்றா.
டேய், டேய், இரா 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 இரா. சந்தல குளத்துல சந்தல இல்லடா, பொந்துல.
வேறாங்க
உன்னை அடிக்க கூடாதுன்னு பாக்குற. அடிந்திராமல் பிறந்தவர்கள் மூன்று நபர்.
பிறந்தவர்கள் மூன்று நபர் சொன்னாதான் தெரியும்.
யார் யார்? அத முதல் பிறந்தவர் திரு என்றால் செல்வம், செல்வத்துக்கு அதிபதி
செல்வம் அடிக்க பேதி
திருராட்டு மகிவர்.
திருட்டு பையன் மகாராஜா.
ஏடா எடக்கு மடக்கு
ஐயா வெள்ளில போய் நாக்கு பூந்திக்கிட்டீங்க ஐயா.
பெல்லுல போய் நாகு பூந்துக்கிச்சா? நாகுல பெல்லு பூந்துக்கலையா?
வெள்ளு பூந்துக்கல
ஆஹா. டேய் திருட்டு போய் நான் சொன்னேன்.
இல்ல.
என்ன சொன்ன?
நீங்க சொன்னீங்க
நானாடா சொன்னேன்? திருதராட்டித மகாராஜன்.
மகாராஜர்
அப்படி விடு.
வராது விடுங்க, வர சொல்லி பாரு.
இரண்டாவது பிறந்தவர் பாண்டுபுத்திர மகாராஜன்.
ரெண்டு பிறந்தவர் பாண்டுபுத்திர மகாராஜா,
மூன்றாவது பிறந்தவர் விதுரு மகாராஜன்.
விருத மகாராஜர், மூவாந்திரிலே தந்தை வாழ்க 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 வாழ்க.
மூவேந்தரிலே என்னுடைய தந்தை பாண்டுபுத்திர மகாராஜன். தாயோ குந்தமா தேவி. இருவருக்கு பிறந்த பிள்ளைகள் பஞ்சம் என்றால் ஐந்து.
பிள்ளைகள் ஐந்து
ஐந்து பிள்ளையிலே கடைசியாக பிறந்த அடியேன் சகாதேவன்.
பிள்ளையிலே கடைசியாக பிறந்த
சகாதேவ சிகாமணி.
சிகாமணி ஐயா
சகாதேவன் வருகின்றான் என்றால் எப்படி வருகிறேன்?
வருகின்ற
அந்த அரும்பெரும் பலனுகள் தெரிந்திட சொல்வேன். அந்த வள்ளுவ பெரியவரை வணங்கிய சொல்வேன். யாரும் ஏழை கிடையாது,
பணக்காரன் ஏழை என்பது கிடையாது,
ஹலோ
நல்லவன் கெட்டவன் கிடையாது.
நல்லவன் கெட்டவன் கிடையாது.
ஏன்னா சாஸ்திரம் சொல்றேன்னா
ஹலோ.
ஆமாங்க,
மித்துரு பேதமும் இல்லாமல்
ஆ,
ஆமா
சாஸ்திரங்கள் சொல்லி வருகிறேன்.
முன்னாடி உக்காந்து
சொல்லு,
பெரியவர்களை வணங்கி
எங்க?
வணங்கி அமர வைத்து
அமர வைத்து சொல்லிக் கொண்டு வருகிறேன்.
டேய் ரகு, பைக் சேகத்தை
ஆமா
சொல்றேன்னா எதனா குறை இருக்குதா?
சொல்கிறாங்க சஞ்சய். சஞ்சய்,
ஒரு குறை கிடையாதுங்க.
ஒரு குறை இல்லை
டேய் வாடா, டேய் இரா, டேய் இங்கே வாயா சஞ்சய். வாடா.
ஐயா.
சபையில் வரும்போது ஆடை ஆபரணம் எப்படி இருக்கிறது?
போகும்போது பல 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 ஐயா
குறை இருக்குதா?
கொஞ்சோண்டு மழை வந்துதா
கொஞ்சம் பிசு பிசுன்னு தூர வரட்டும்.
எப்படிதான் இருக்கும்?
எப்படி?
கல்யாண முருங்க கட்டை கண்ணாடி
ஏண்டா இப்ப இருப்பது பல பல பலன்னு இருக்குது.
ஐயா, ஆமா, இப்ப தூரம் வந்தது.
ரெண்டு தூரம் வந்தா
மொத்த கண்ணாடி மொத்தம் கொட்டி போடும்.
இது கல்யாண கௌரவர்கள் 100 பேர்கள், நாங்கள் ஒரு 5 பகை என்று
100 பேர்கள், 5
தெரியல, அது பண்ணிச்சு அந்த ஏங்க போலீஸ்
ஏற்பட்டு
ஏற்பட்டு.
சேவ் பண்ணி வச்சுக்குது.
ஏன்னா லகுடனை வர வைத்தான்.
ஆமா, சூது ஓட்டினார் காடு
ஆடினார் சூது, ஓட்டினார் காடு. ஒவ்வொரு ஒருமா காலத்தை முடித்து வந்தோம்.
முடித்து வந்து
ஆமா, காலத்தை முடித்து எங்களுக்கு சேர வேண்டிய நாடு பெற்றுண்டு வா என்று பகவானை ஜானித்தோம்.
முடித்து நாடு தியானித்து
ஆமாம், நேற்றைய தினம் பகவானை.
நைட் அதிகம்.